அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஹியூமன் லைஃப் வேல்யூ பற்றி பேச போறேன். அதை விட முன்னாடி நம்ம யூடியூப் சேனலான KFETA Tamil YouTube பக்கத்தை முதல் முறையாக நீங்க பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. கண்டிப்பா உங்ககிட்ட ஒரு பென் அண்ட் பேப்பரை எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான தகவல் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. அதனால ஒரு புக்கை எடுத்துட்டு வச்சுக்கோங்க உங்க பக்கத்துல. அதே போலவே உங்க வீட்டில் நீங்க வாங்கியிருக்கக்கூடிய insurance பாலிசி டாக்குமெண்ட் இருந்துச்சுன்னா கூட கையில எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதனால கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு, உங்களுடைய குடும்பத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயமா இது இருக்கு அப்படின்றத கருதி கொண்டு இந்த ஒரு பதிவை வந்து நான் வந்து ஆரம்பிக்கிறேன். இந்த ஒரு வீடியோ வந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ ஹியூமன் லைஃப் வேல்யூ அப்படின்றத வந்து கான்செப்ட் வந்து ப்ரொஃபஸர் ஹியூபனர் அப்படின்றவர் தான் வந்து உருவாக்குறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வருடத்துக்கு வர்ற சம்பளம் என்ன இருக்கு, அதை வந்து பதினஞ்சு மடங்கு அதை வந்து இது பண்ண பெருக வச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட insurance கவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா பாலிசி டாக்குமெண்ட் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன்னா, அந்த பாலிசி டாக்குமெண்ட்ல சம் அஷூர்ட் அப்படின்ற ஒரு லைன் இருக்கும். அதுல எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதை பாருங்க. அதை பார்த்துட்டு நீங்க கால்குலேட் பண்ணி பார்க்குறப்போ இன்கேஸ் அந்த சம் அஷூர்ட் அமௌண்ட் ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னா நீங்க அண்டர் இன்சூர்டா இருக்கிறீங்க. insurance இன்னும் அதிகமான insurance பாலிசி வந்து வாங்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். இன்கேஸ் நீங்க வந்து அதை விட அந்த சம் அஷூர்ட் அமௌண்ட் என்ன இருக்கோ, இந்த கால்குலேட் பண்ண அமௌண்ட்டோட அதிகமா இருக்கு அப்படின்றப்போ நீங்க ஓவர் இன்சூரன்ஸ்டா இருக்கிறீங்க. ஸோ இன்னும் அடிஷ்னலா insurance வாங்க தேவையில்லை. சரி, இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போவோம். ஒரு எக்ஸாம்பிளோட இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுப்போம். ஸோ ஒரு தனிப்பட்ட நபருக்கு வந்து ஒரு சம்பளம் நாற்பதாயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஒரு பன்னெண்டு மாசத்துக்கு அவருக்கு வர வரக்கூடிய ஒரு சம்பளம் என்ன, ஆனுவல் சேலரி அப்படின்னு பார்த்தோம்னா, குறி குறிப்பிட்ட பார்த்து கால்குலேட் பண்ணோம்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வருது ஆனுவல் சேலரி. சரிங்க, இப்போ இந்த தனிப்பட்ட நபர் ஒரு காப்பீடை வாங்குறாங்க, ஒரு இன்சூரன்ஸை வாங்குறாங்க. ஸோ அந்த இன்சூரன்ஸோடைய கவர் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கால்குலேஷன் படி, இந்த ஃபார்முலா படி போட்டு பார்த்தோம் அப்படின்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா இன்டூ பதினஞ்சு மடங்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபா ஆகுது. ஸோ நம்ம தோராயமா எழுபத்தஞ்சு லட்சமா எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் அதுக்கு எவ்வளோ வருது, இதுக்கு எவ்வளோ வருதுன்னு நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபான்ற ஒரு தொகையை வந்து ஒரு சாதாரணமான பேங்க் எஃப்டி அல்லது போஸ்ட் ஆஃபீஸ்ல எஃப்டியோ அதை போட்டு ஒரு வட்டி, வருஷத்துக்கு வர வட்டி ஒரு ஆறு பர்சன்ட் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட ஒரு வருஷத்துக்கு நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கிடைக்குது. அதை வந்து பன்னெண்டு மாசத்துல வகுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் ரூபா வருது. சரி, இது வந்து நாற்பதாயிரத்தை விட கொஞ்சம் குறைவான ஒரு அமௌண்ட் தான். ஆனாலும் கூட ஃபேமிலிக்கு வந்து அந்த தனிப்பட்ட நபர் insurance வாங்கி இருக்கிற நபர் இறந்து போனாங்க அப்படின்றப்போ அந்த insurance கம்பெனி இந்த மொத்தத்தை கொடுக்குறப்போ கண்டிப்பாக இந்த முப்பத்தாறாயிரம் ரூபாய் வச்சு அவங்க ஃபேமிலியை ரன் பண்றதுக்கு ஈஸியாகும், மனைவிக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே.
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு இதை விட கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா எழுபத்தஞ்சு லட்சத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க கவர். ஸோ எழுபத்தி அஞ்சு லட்சத்தை வந்து அதே மாதிரியே ஒரு பேங்க் எஃப்டிலேயோ அல்லது ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் எஃப்டிலேயோ போஸ்ட் ஆஃபீஸ் மந்த்லி இன்கம் ஸ்கீம்லேயோ ஆறு பர்சன்ட் வட்டிக்கு நீங்கள் போட்டு பார்த்தோம் அப்படின்னா கால்குலேட் பண்ணி கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு லட்சம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு வருடத்துக்கு அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குது அமௌண்ட் வட்டியாவே. ஸோ அந்த அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் வந்து பன்னெண்டு மாசத்துல நீங்க வந்து வகுத்து பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா, கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா அடிஷ்னலா உங்களுக்கு காசு மாசம் மாசம் உங்களுடைய மனைவியோடைய வங்கி கணக்குல வந்து விழும். அதே போலவே அந்த பணத்தை அவங்க வச்சுக்கிட்டு அவங்களுடைய செலவுகளை வந்து கட்டுறதுக்கு, பே பண்றதுக்கு, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா செலவுகளை போக இன்கேஸ் homeloan வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த EMI யை கட்டுறதுக்கோ, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது கன்சியூமர் loan, டிவியோடைய EMI இருக்கலாம், வாஷிங் மிஷினோட EMI இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீலரோட EMI இருக்கலாம். உங்களுடைய மனைவி ஹவுஸ் ஒய்ஃபா இருந்திருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸில் முத முத கொண்டு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட insurance கம்பெனியை வந்து கவர் பண்ணி பார்த்துக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதனால இந்த ஒரு கான்செப்டை insurance கவரை வந்து நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய பாலிசி டாக்குமெண்ட்டை எடுத்து ஒரு வாட்டி படிச்சு பாருங்க. இன்கேஸ் அந்த தொகை உங்களுடைய சம்பளம் எவ்வளோ அப்படின்னு நீங்களே கால்குலேட் பண்ணுங்க. உங்களுடைய மாச சம்பளத்தை இதே மாதிரி கால்குலேஷன் பண்ணி எவ்வளோ வருது ஆனுவல் சேலரி, அதை ஃபிஃப்டீன் டைம்ஸ் பண்ணிட்டு எவ்வளோ அந்த அமௌண்ட் வருதோ அதுதான் உங்களுடைய insurance கவராக இருக்கணும். கண்டிப்பாக இந்த கவர் குறைஞ்சதாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா எனக்கு ஒரு பாலிசி போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எழுபத்தி ரெண்டு லட்சம் இருக்கக்கூடிய கவருக்கு பதிலாக நிறைய பேர் ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம் பாலிசியை வாங்கி வச்சிருந்தீங்கன்னா வரக்கூடிய ஒரு அமௌண்ட் என்ன, அந்த அஞ்சு லட்சத்துல வந்து எப்படி குடும்பத்தை ரன் பண்ண முடியும் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ அதனாலதான் வந்து உங்களுக்கு அந்த பாலிசி டாக்குமெண்ட்டை எடுத்து படிங்க அப்படின்னு நான் சொல்றது. ஸோ அதன் வழியாக சரி இப்போ ஒரு பாலிசி நான் வாங்கிட்டேன் சார், அடுத்தது என்ன, இது எனக்கு கவர் ரொம்ப கம்மியா இருக்கு, எனக்கு இன்னும் அதிகபட்ச கவர் தேவை இருக்கு அப்படின்னாலும் கூட ஒரு புது insurance பாலிசியை நீங்க வாங்கலாம், அதுல தப்பே கிடையாதுங்க. ஸோ உங்களுக்கு அந்த புது insurance பாலிசி பத்தின தகவல்கள் ஏதாவது வேணும் அப்படின்னாலும் கூட நீங்க என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஒன் ஆன் ஒன்ல வந்து நான் வந்து உங்ககிட்ட சந்திக்கிறேன். ஸோ என்னுடைய வெப்சைட்டோடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், கான்டாக்ட் லிங்க். அதில் போங்க, அதில் போயிட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிட்டு கூட என்ன நீங்கள் கம்யூனிகேட் பண்ணலாம். ஸோ எந்த பாலிசி வாங்கணும், எப்படி வாங்கணும், இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்சஸ்லேயே நிறைய வகைகள் இருக்குது. டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ்னு சொல்கிறாங்க, term insurance, whole life insurance, அதே போலவே என்டோமெண்ட் பிளான்னு சொல்லியிருக்கு, மணி பேக் பிளான்ஸ் எல்லாம் இருக்குது. எந்த பாலிசியை வாங்கணும், எது நம்மளுக்கு சூட்டபிளாக இருக்குது, நம்மளுடைய ரிஸ்க் ப்ரொஃபைல் என்ன, நம்மளுடைய ஃபேமிலி ஹிஸ்ட்ரி என்ன, ஃபினான்ஷியல் ஹிஸ்ட்ரி என்ன, ஃபினான்ஷியல் கோல்ஸ் என்னென்ன இருக்குது, கடன் எவ்வளோ இருக்குது, இதை பற்றின கம்ப்ளீட் அனாலிசிஸ் பண்ணி தான் ஒரு ஃபினான்ஷியல் டாக்டர் எப்படி வந்து ஒரு டாக்டர் மருத்துவத்தை பார்ப்பாரோ, மருத்துவ செய்வாரோ ஒரு நோய்க்கு, அது போல ஒரு ஃபினான்ஷியல் டாக்டருடைய தேவை கண்டிப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்றத நான் கருதிட்டு என்னை வந்து நீங்கள் சந்திக்கலாம் தாராளமாக இந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி இன்னும் சுவாரஸ்யகரமான பல தகவல்கள் வந்து இந்த வீடியோஸில் வந்து வரப்போது. நம்ம யூடியூப் சேனலை தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலை கவனிங்க, நம்மளுடைய வீடியோஸ் வந்து பாருங்க, லைக் பண்ணுங்க.
மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஹியூமன் லைஃப் வேல்யூனா என்ன, இதை எப்படி கால்குலேட் பண்றாங்க, எப்படி வந்து insurance கவரை வந்து நம்மளுக்கு கால்குலேட் பண்ண கூடிய ஒரு விஷயமா இருக்கு, எவ்வளோ வந்து கவர் தேவைப்படுகிறது, நம்மளுடைய ஆஹ் நீண்ட கால வாழ்க்கையில வந்து திடீர்னு ஏதாவது ஒரு விபத்து நடந்து நம்ம வந்து இல்லாம போயிட்டோம் அப்படின்னாலும் கூட நம்ம குடும்பத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து எவ்வளோ கவர் தேவைப்படுது, அதனை வந்து பயன்படுத்தி கொண்டு நம்மளுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள், பொண்டாட்டியாக இருக்கலாம், பிள்ளைங்களா இருக்கலாம், அதே போல வந்து வந்து பார்த்தீங்கன்னா தாயாருங்க கூட இருக்கலாம், தங்கச்சி, அக்கா, யார் வேணா இருக்கலாம். அவங்களுடைய பேர்ல கூட நீங்க நீங்க வந்து இந்த மாதிரி insurance கவரை வந்து போட்டுட்டு ஒரு premium தொகை வந்து நீங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க கட்டுற மாதிரி வரும். ஸோ அந்த premium வந்து வருஷத்துக்கு என்னால் அட்ஜஸ்ட் பண்ண முடியலனாலும் கூட அது கூட ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஒரு வங்கியில ஆர்டி போட்டு வைக்கலாம், போஸ்ட் ஆஃபீஸ்ல ஆர்டி போட்டு வைக்கலாம். மாசம் மாசம் அந்த பணம் வந்து ஒரு பதினோரு மாசத்துக்கு மெச்சூர் ஆகுற மாதிரி போட்டுட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு நீங்க வந்து insurance பிரீமியமா கட்டுறதுக்கு நீங்க பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறதுனால கூட உங்களுடைய premium ஸ்கிப் ஆகாம ப்ராப்பராக வந்து நீங்கள் டிசிப்ளின்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பாலிசியை வந்து நீங்கள் ரன் பண்ணிகிட்டே போகலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இதில் வந்து டேர்ம் insurance பாலிசினா என்ன அப்படின்றது கூட நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு இன்ஃபோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரியான பாலிசிஸில் premium நீங்கள் கட்டிகிட்டே போறீங்க. இன்கேஸ் ஆஃப் உங்களோட டெத் ஆனாதான் மட்டும்தான் அந்த பாலிசி வந்து பணத்தை வந்து உங்களோட ஃபேமிலிக்கு கொடுக்கும். டெத் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து insurance கம்பெனிக்கு போயிடும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா terminsurance பாலிசி. என்ன இதில் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி இருக்கே சார், பணம் நம்மளுக்கு திருப்பி வராதே அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்கள் ஒரு homeloan எடுத்துருக்கிறீங்கன்னா அந்த ஹோம் லோனுக்கு அதாவது வட்டி வந்து நீங்கள் கொடுத்துட்டே இருப்பீங்க வங்கிக்கு. ஸோ வங்கிக்கு வந்து ஒரு வட்டியை கொடுக்குற அமௌண்ட் வந்து நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய loan அமௌண்ட்டை விட அதிகமாக நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்போ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல எனக்கு வீடு சொந்தமாகுதுன்ற ஒரு நோக்கத்துல அதிகமான ஒரு பணத்தை வந்து நீங்க வங்கி கொடுத்துட்டே இருக்கிறீங்க. அதே போலவே நாளைக்கு நீங்க இல்லைனாலும் கூட உங்க குடும்பம் வந்து நிம்மதியா தூங்குறதுக்கு இந்த மாதிரி terminsurance நீங்க வாங்குறதுல தப்பே கிடையாதுங்க. ஏன்னா அதன் வழியாக இந்த மாதிரியான உங்களுடைய பொருளாதார ரீதியான ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு உங்க ஃபேமிலிக்கு ரொம்ப உதவும் terminsurance பாலிசி அப்படின்றது. ஸோ இலவசமா நீங்க வங்கிக்கு காசு கொடுக்குற மாதிரியே ஏன் அதே பணத்திலேயே வந்து நீங்க டேர்ம் இன்சூரன்ஸை வாங்கக்கூடாது அப்படின்றது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அதன் வழியாக உங்க குடும்பத்தை நீங்க காப்பாத்திக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போலவே இன்னும் வந்து நிறைய பிளான் யூஸ் பண்ணிட்டு நீங்க பண்ணலாம் insurance. அதாவது மல்டிபிள் insurance ப்ராடக்ட்ஸை நீங்க வாங்கி வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ வந்து மணி பேக் இருக்கு, இல்லைன்னா என்டோமெண்ட் பிளான் ஏதோ ஒன்று இருக்குன்னா ஒரு குறிப்பிட்ட premium தொகையை நீங்க கட்டிட்டே போறீங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த அவதி முடிஞ்ச பிறகு, அந்த டேர்ம் முடிஞ்ச பிறகு, premium டேர்ம் பே பண்ண முடிஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்டினியூஸாக ஒரு குறிப்பிட்ட தொகை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அந்த தொகையை வச்சு கூட நீங்கள் terminsurance பிரீமியமை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம், அதை வந்து கட்டிகிட்டே போகலாம். ஸோ அதன் வழியாக உங்களுடைய ரிஸ்க் வந்து இன்னும் அதாவது உங்களுடைய ரிஸ்க்கை ப்ரொடெக்ட் பண்ண போறீங்க. அதாவது எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் கூட அந்த ரிஸ்க்கை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு இதை வந்து தீர்வு வந்து உங்களுடைய insurance வந்து கொடுக்கும் அப்படின்றது தான் இதில் வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சரிங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எல்வி அல்லது ஹியூமன் லைஃப் வேல்யூ குறித்த தகவல். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவலுடைய சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் kfetatamil YouTube channel சார்பாக உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.